BIGGBOSS season seven ரொம்பவே சூப்பரா போய்கிட்டு இருக்க இந்த நிலையில எண்பது நாட்களை கடந்து இந்த வாரம் ஃபுல்லாவே ஃப்ரீ டாஸ்க் போயிட்டு இருக்கு. பேரண்ட்ஸ் எல்லாம் என்ட்ரி கொடுத்து நல்லா வைப் பண்ணிட்டு இருக்க இந்த சமயம் பார்த்து திடீர்னு பார்த்தா BIGGBOSS கண்டஸ்டன்டோட சேலரி அப்டேட் இப்போ வெளியாகி இருக்கு. இதுதான் சோஷியல் மீடியால பரவலா பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இது உண்மையா பொய்யாங்கிற விஷயம் எல்லாம் தெரியாது. அப்ராக்சிமேட்டா அவங்க இவ்வளவுதான் சேலரி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்குல தான் இது வெளியிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். வனிதாவோட மகளான ஜோவிகா விஜயகுமார் அவர்கள் இருந்த வரைக்கும் பதிமூணாயிரம் சம்பளம் வாங்கியிருக்காங்க ஒரு எபிசோடுக்கு. மாயா கிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு பதினெட்டாயிரம், ஐஷா அவர்களுக்கு ரூபாய் பதினஞ்சாயிரம் கொடுத்திருக்காங்க. யூடியூப் பிரபலமான பூர்ணிமா ரவி அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகை அக்ஷயா உதயகுமார் அவர்களுக்கு எபிசோடுக்கு பதினஞ்சாயிரமும், அனன்யா ராவ் அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு பன்னெண்டாயிரமும், பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பிரபலமான சரவணன் விக்ரம் அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு பதினெட்டாயிரமும் கொடுத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஷ்ணு அவர்களுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரமும், நிக்சன் அவர்களுக்கு பதிமூணுல இருந்து பதினெட்டாயிரம் கொடுத்திருந்திருக்காங்க. விஜய் வர்மன் அவர்களுக்கு பதினஞ்சாயிரமும், குல் சுரேஷ் அவர்கள் இருந்த வரைக்கும் பதினெட்டாயிரமும், மலேசியா வாசுதேவன் மகனான யுகேந்திரன் அவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரமும், பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு இருபதாயிரம் கொடுத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரதீப் ஆண்டனி அவர்கள் பிக் பாஸை விட்டு வெளியில போகும்போது பத்து லட்சம் அவங்களுக்கு கொடுத்ததா சில தகவலும் இந்த நேரத்துல வெளியாகி இருக்கு. நடன கலைஞரான மணிச்சந்திரன் அவர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரமும், விசித்ரா அவர்களுக்கு இருபத்தி ஏழாயிரமும், ரவீனா அவர்களுக்கு ரூபாய் பதினெட்டாயிரமும், பாரதி கண்ணம்மா நடிகையான வினுஷா அவர்களுக்கு இருபதாயிரமும்,
ஆர்ஜே பிரேவோவுக்கு பன்னெண்டாயிரமும், அண்ணா பாரதி அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு இருபதாயிரமும், தினேஷ் அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு இருபதாயிரமும், கானாபாலா அவர்களுக்கு ஒரு எபிசோடுக்கு இருபத்தி அஞ்சாயிரமும், விஜய் அர்ச்சனா அவர்களுக்கு பதினெட்டாயிரம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல அதிகபட்சமா வாங்கினது யார் அப்படின்னு கேட்டா
பிரபல எழுத்தாளரான bavaselladurai அவர்களுக்கு தான் அதிகப்படியான இருபத்தி எட்டாயிரம் சம்பளம் வழங்கப்பட்டதா சில செய்திகள் இப்போ வெளியாகிருக்கு. இது ரொம்ப பரவலாவும் பேசப்பட்டு இருக்கு. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இப்ப இருக்க கண்டஸ்டன்ட்லயே அதிகமா யார் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா விசித்ரா அவர்கள் தான். இதுல யார் ரொம்ப கம்மியா வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா ரவீனா அவர்கள் தான். சோ இது இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த BIGGBOSS சீசன்ல வந்து இதெல்லாம் தவிர்த்து ஒரு டாஸ்க்கும் அவங்களுக்கு நடக்குமாமா. அந்த டாஸ்க் மூலியமா அவங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் பிளஸ் மணியும் கிடைக்குமா. அந்த மணி தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு கிரெடிட் ஆகணும்னு சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா யார் டைட்டில் வின்னரா ஆகுறாங்களோ அவங்களுக்கு டைட்டில் வின்னருங்கிற ஒரு பட்டம் கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஐம்பது லட்சம் கையில கொடுத்து அனுப்புவாங்கன்னு சில செய்திகள் இப்ப சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டு வருது. இத பத்தி முழு அப்டேட் இன்னும் வரல. சோ இந்த செய்தியை கேட்ட நீங்க எல்லாருமே கண்டிப்பா ஷாக் ஆயிருந்திருப்பீங்க. அடடா, பேசாம பிக் பாஸ்குள்ளே நம்ம போயிடலாமே அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா இருக்கும். அப்படி யாருக்காவது அந்த தாட் இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.